லைவ் அப்டேட்டு இந்த ஆடியோ கேளுங்க.
ஒரு அடியை வாங்கிட்டு உடனே எழுந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறவங்களும் இருக்காங்க. அந்த அடியை வாங்கிட்டு அஹ், அழு.
Soundharya வந்து ஹேட்ரஸ்க்கு ஒரு தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு அதை கேட்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. Soundharya உண்மையாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கேமரா, ஒரு நல்ல ஒரு சிந்தனை கொண்டவங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தில் வந்து நம்ம ஏமாறுறோமோ, திட்டு வாங்குறோமோ, அடி வாங்குறோமோ, உடனே எந்திரிச்சு வர்றவங்களும் எந்திரிச்சு வர்றவங்களும் வந்து இருக்காங்க. அதே அடியை வாங்கிட்டு அழுதுட்டு அதிலிருந்து மீண்டு வர்றவங்களும் இருக்காங்க. நான் எப்படி அப்படின்னா அழுவந்தான், நான் வந்து வீக்காக தான், வீக் ஆகி ஆகி தான் நான் வந்து எழுந்து வருவேன், இதான்டா நான் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் பேசியிருக்காங்க. அதாவது நான் வந்து அழுவந்தான், வீக் ஆவந்தான், வீக் ஆகி ஆகி தான் நான் என்ன பண்ணுவேன், நான் வந்து எழுந்து வருவேன், அதான் நான் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் இப்போ ஃபயராக வந்து பேசியிருக்காங்க. நான் வந்து ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்குன்னு சொல்லி என்னால் போலியெல்லாம் காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சம்பவம் வந்து பண்ணி விட்ருக்காங்க. நேற்றுக்கு நான் அழும்போது வந்து ர ரண உள்ளே வந்தான். நான் உள்ளே வரும்போது ஐயோ நான் அழுகிறத பார்க்கக்கூடாதுன்னு ஏன் பயந்தேன் அப்படின்னா, அதை ஒரு காரணமாக வச்சு அவன் வந்து நாமினேஷன் பண்ணுவான், இந்த மாதிரி சொல்லுவான். அதனால் நான் வந்து எல்லா இடத்துலையுமே நான் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறேன், நான் வந்து வீக் ஆக மாட்டேன், நான் அடி வாங்குவேன், அழுவேன், அதிலேருந்து நான் மீண்டு வருவேன், அதான்டா நான் அப்படின்னு சொல்லி Soundharya வேறு லெவலில் வந்து ஒரு ஸ்பயர் ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காங்க. கேட்குறதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, நீ இந்த ரெண்டு மூணு நாளாகவே லோவாக இருக்கிற, இது வந்து உங்கள் வீடு கிடையாது அப்படின்னு சொல்லி ரயான் சொல்கிறான். ஏன்னா இங்கே வந்து ஒரு ஒரு மணி நேரமும் நம்மளுக்கு வந்து முக்கியமான விஷயம், நீ வந்து லோவாக இருந்த அப்படின்னா போச்சு, அதனால் சீக்கிரம் வந்து கம்பேக் கொடு, நீ சும்மா இப்படியே வந்து உட்காந்துருக்காத, அழுகாத அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவன் வந்து சொல்கிறான். அதுக்கு தான் Soundharya என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டேய் நான் அடி வாங்கியிருக்கேன்டா வீக்கெண்ட் எபிசோடில், தர அவ்வளோ அடி வாங்கிட்டு அடி வாங்கினா நான் வீக்கு தான்டா ஆவேன் அப்படின்னா, வீக் ஆனால் அதுக்கப்புறம் ஒருத்தவங்க அடி வாங்குறாங்க அப்படின்னா வீக்காகி அதிலிருந்து நான் மேலே எந்திரிச்சு வருவேன் அப்படின்னு சொல்லி சவுண்டு வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்ருக்காங்க. இது கேட்டர்ஸ்க்கு என்ன ஒரு செருப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா Soundharya வந்து அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாம் நினச்சிருப்பாங்க. இல்லைடா நான் வந்து கம்பேக் கொடுப்பேன், அந்த கம்பேக்கும் வேறு லெவலில் இருக்கும், அடி வாங்கி அடி வாங்கி தான் வருவேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் மாசாக இருந்துச்சு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.